பெற்றோரை பிள்ளைகள் கைவிட்டால் சொத்துகளின் தான பத்திரத்தை ரத்து செய்யலாம். உச்சநீதிமன்றம் அதிரடி ஆணை. மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வை அடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடக்கம். பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட விவகாரங்களை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் எல்லை விரிவாக்கம் குறித்து பொதுமக்கள் ஆறு வாரங்களில் கருத்து கூறலாம். தமிழக அரசு அறிவிப்பு. குஜராத் மாநிலம் போர்பந்தரில் கடலோர காவல்படைக்கு சொந்தமான உலங்கூர்தி விழுந்து நொறுங்கியதில் மூன்று வீரர்கள் உயிரிழப்பு. சிதம்பரம் அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் புதிதாக திருமணமான இளவரசி என்ற காவல் உதவி ஆய்வாளர் கணவருடன் பலியான பரிதாபம். தனியார் சொகுசு பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்க முப்பது கண்காணிப்பு குழுக்களை அமைத்தது தமிழக போக்குவரத்து துறை. திருப்போரூர் கந்தசாமி கோவில் உண்டியலில் விழுந்த கைபேசி பக்தரிடமே ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தகவல். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் ஆறு பேர் பலியான வெடிவிபத்து வழக்கில் வெடியாலை உரிமையாளர் சசிபாலன் உட்பட மூன்று பேர் கைது.